சுற்றி ஒன்று சுற்றி போட்டு இறுக்கி சுற்றி போட்டு விட்டோம்ண்டால் ஒரு ஒரு படி செய்து போட்டு பேருந்து ஸ்லோவாயிரும். பேருந்து அதுக்கு பேருந்து திருப்பி சுற்றுவோம். அது நெஞ்சுக்க பெரிய வேதனை இருந்தாலும் பேருந்து அதுக்கு பிறகு தான் நான் இப்படி நான் மோட்டரில் கண்டுபிடிச்சேன். என்ன ஆகவும் காயக்கூடாது, நாங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி மூடி வைக்கிறது. மூடி பொழுத்தின் போட்டு மூடி வைப்போம். இப்போ என்னென்னா இப்போ இனி எங்களை பிள்ளைகளெல்லாம் செய்வினோம்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல கல்வியங்காடு கல்வியங்காடு ரெண்டாம் குறுக்கு சந்தையில தான் நான் இன்றைக்கு வந்து நிற்கிறேன். மட்பாண்ட தொழில் செய்யற ஒரு அண்ணாவை தான் நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். இந்தியாவில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அநேகமாகவே இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள் எல்லோருமே மட்பாண்ட தொழில், அதாவது இந்த குடிசை கை தொழிலான மட்பாண்ட தொழிலை தான் செய்து வருகின்றார்கள். அதுலேயும் இங்க ஒரு ஒற்றுமை என்று சொல்லி சொன்னா கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி எல்லோருமே கூட்டாக இணைந்து செய்கின்ற ஒரு செயற்பாட்டை வந்து இந்த பகுதிகளில் கூடுதலாக காணக்கூடிய மாதிரி இருக்கு. சரி வாங்க, இப்ப உள்ள போய் அண்ணாட்ட எல்லா விஷயத்தையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அவர் இங்க எப்படி இந்த தொழிலை செய்கிறார், என்ன மாதிரி செய்கிறார், அவர் இந்த தொழிலை செய்யக்குள்ள முக்கியமா என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டு இந்த தான் இந்த தொழிலை செய்து வரார் என்ற விஷயத்தை தான் நாங்க இன்றைக்கு அவரோட கதைக்க போறோம். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நான் சுகமாக இருக்கிறோம்.
எப்படி போகுது கூட வேலையில?
தொழில் இப்போ நான் வந்து என்னுடைய பேர் ராஜன்.
ஆஹா,
நான் வந்து இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷமாக இந்த தொழில் செய்து கொண்டு வரேன். எங்களோட அம்மாண்ட பரம்பரை தொழில் பரம்பரை தொழில்
செய்து கொண்டு வரீங்க. பரம்பரை தொழிலா? ஆ, இது வீட்டோடய சேர்த்து பட்டறை போட்டிருக்கிறீங்க.
இப்போ பட்டறை போட்டு சொந்த இடமா சொந்த இதுலேயே செய்து கொண்டு நான் இப்போ வேலை பழகினது பதினெட்டு வயதில்.
ம்ஹும். ஆஹா.
பதினெட்டு வயதில் வேலை பழகினான்.
ஆ.
எங்களோட அம்மாண்டா ப- பரம்பரை தொழில் தானே இது.
ஆஹா. அப்ப இங்க
அப்போ இவ்வளோ காலமாக நான் செய்து கொண்டு போய் இப்படி கடை ஓர்டர்கள் வெளிநாடு, இப்போ வெளிநாட்டு ஓர்டர் தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்றீங்களா?
அது சுவிஸ் இப்போ லண்டனுக்கெல்லாம் ஏற்றினா இது சுவிஸுக்கு ஏற்ற போகிறோம் இந்த சாமான்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
அப்போ ஏற்றுறதுக்காக தான் செய்து கொண்டிருக்கணும். ஓர்டருக்கு ஒரு ஆயிரம் சட்டி கொடுப்போம்.
ஆஹா. ஆஹா. அப்ப என்ன மாதிரி வெளி மாவட்டங்களுக்கும் போகுமா?
வெளி மாவட்டம் நாங்கள் இங்கேயும் உள் மாவட்டத்திலையும் அச்சுவேலி, பருத்துறை, நெல்லி நெல்லியடி பக்கம், சுன்னாகம், அங்காள பக்கம் கடை ஓர்டருக்கெல்லாம் போடுறோம் நாங்கள்.
ஆஹா. ம்ஹும். ம்.
வேறு வீட்லேயும் வந்து சாமான்கள் எடுத்து கொண்டு போவாங்க வியாபாரி மாதிரி.
போடுவீங்க. ம்ஹும். அப்ப உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே இங்க வேலை இருக்கு.
ஓ, ஒவ்வொரு நாளும் வேலை. இல்லை இல்லை, இது என்னென்னா இப்போ செய்து வச்சிருக்கல்லோ, அதை வந்து இப்போ காஞ்ச இப்போ நே நாளைக்கு இன்றைக்கு செய்தால் நாளைக்கு தான் இப்படி தட்டி எடுக்கலாம். ஏன்னா கா ஒரு நாள் வா இல்லை ஆகவும் காயக்கூடாது. நாங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி மூடி வைக்கிறது. மூடி பொலித்தீன் போட்டு மூடி வைப்போம். மூடி வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து தான் தட்டி இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நூறு தட்டு செய்யலாம்.
சரி, அப்ப இங்க என்னென்ன மாதிரியான இப்ப மட்பாண்டங்கள் இங்க நீங்க தயாரிக்கிறீங்க?
நாங்கள் சட்டி, பானை, முட்டி, அடுப்பு, கல் முட்டி, கல் செய்கிற அந்த கல் முட்டிகள், சகல கூச ஐட்டங்கள், சகல ஐட்டமும் செய்வோம்.
ம். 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 ம்ஹும். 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 அநேகமான இது செய்து கொண்டு வாரீங்க.
சகலமும் செய்வோம்.
சரி, இப்ப வந்து நவீனம் வந்து வளர்ந்ததால மக்கள் அநேகம் அலுமினியம் விரும்பி வாங்கினோம்.
அலுமினியம்
அப்படி இருக்கைக்குள்ள உங்களுடைய சந்தை வாய்ப்பு என்ன மாதிரி இருக்கு இப்ப?
எங்களுக்கு இப்போ இப்போ வந்து என்னென்னா வெளிநாட்டுக்கு போகிறபடியாக சாமான்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுறாங்க, ஏற்றுமதி செய்கிறாங்க.
ம்ஹும்.
அது அங்கத்திய சனமே இப்போ மட்பாண்டத்தை தான் விரும்பி விரும்பி இப்போ எவ்வளோ பேர் வந்து இங்கே அங்கேருந்து வாராக்கள் எல்லாம் டூரிஸ்டாக வாராக்கள் எல்லாம் மட்பாண்டத்தை தான் பண்ணிக்கிட்டு போயிடும்.
விரும்பி வாங்குது. ம்ஹும்.
அப்போ அப்படி இப்போ எங்களுக்கு இதால் எங்களுக்கு செய்ய முடியாமல் இருக்குது. ஆக்கள் பலம் இல்லை, ஆக்கள் இல்லை, முந்தின மாதிரி ஆக்கள் பலம் இல்லை.
ஆஹா.
எங்களுக்கு செய்து கொடுக்க சாமான் செய்ய இல்லாமல் கிடக்கதான்
அப்ப இப்ப பரவாயில்லை இப்ப. ஆனா ஒரு கட்டத்துல வந்து மட்பாண்டம் அழிவடைஞ்சு போற நிலையில இருந்தது.
இருந்து இருக்கு.
ஆனா திருப்பி இப்ப
ஆனால் இப்போ என்னென்னா இப்போ இனி எங்களை பிள்ளைகளெல்லாம் செய்வினோம்னு சொல்லி எதிர்பார்க்கல.
ம்ஹும்.
நாங்கள் அந்த நேரம் பொறுமையாக இருந்து இந்த வேலையை பழகினபடியாக நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
பழகினதால செய்யறோம். உம் ம்ஹும்.
நீ எங்கட பிள்ளைகள் அதுகள் செய்வீனோன்னு சொல்லி
இப்ப செய்வினாமா? இப்ப நீங்க அவைக்கு இது சார்ந்து இப்ப சொல்லி கொடுத்திருக்கு.
அதுக்கெல்லாம் இந்த சும்மா இப்படி எங்களை வேலை மாதிரி செய்ய மாட்டினோம்.
ம்ஹும்.
இப்போ தூக்கி பறித்து எடுபடி வேலைகள் அதுகள் செய்வினோம். வேறு அந்த சுட்டி ஐட்டங்கள் அதுகள் செய்வாங்க, செய்வினோம்.
சரி.
சரி, அப்ப இங்க என்ன மாதிரி அண்ணா இப்ப நீங்க இந்த மட்பாண்டங்கள் எல்லாம் இப்ப செய்றீங்க? மண் என்ன மண்?
மண் வந்து வாங்க நாங்கள் வன்னியிலேருந்து கொண்டு வரோம். நாங்கள் என்ன நெடுங்கண்ணியிலேருந்து தான் மண் கொண்டு வரோம்.
ம்
நாங்கள் டிப்பரில் கொண்டு வந்து நாங்கள் இங்கே அதை
ம் ம் ஒரே இன மண் தானோ இல்லையண்டா கூட்டு மண் கலக்கணுமோ என்ன மாதிரி?
மண் கலக்கலாம், கண்டால மணல் கல கலக்கிறது.
ஆஹா
வேறு இங்கத்திய மண்ணும் இருக்குது. இங்கத்திய மண் வந்து தாவடியில் ஒரு மண் இருக்குது. அது வந்து என்னென்னு சொன்னால் அடுப்பில் வைக்கிற சாமான்கள் செய்ய இயலாது.
ஆஹா, அது என்ன காரணம்?
அது என்ன நம்ம அடுப்புனா இங்கே மண் சரியில்லை, கொஞ்சம் வெடிக்க பார்க்கும்.
ஆஹா ஆஹா
நாங்கள் அப்போ அதால் வந்து அங்கே வந்து அடுப்பில் வைக்கிற சாமான் நாங்கள் வன்னியிலேருந்து தான் கொண்டு வரோம். மண் அங்கேருந்து தான் கொண்டு வந்து அதை நாங்கள் இங்கே பதப்படுத்தி ஆ
ஆஹா. கடற்கரை மண்ணா இல்லாட்டி என்ன மாதிரி என்ன மண் அது? கடற்கரை மண் அப்படியோ
இல்லை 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 அது வந்து அங்கே குளத்தில் வெட்டுறாங்க. குளத்தில் வெட்டுற களி களி.
குளத்து மண்ணா? கல்.
அப்போ அதை கொண்டு வந்து நாங்கள் இங்கே பதப்படுத்தி அதை மிஷினுக்கு மிஷின் அரைக்கிற மிஷினும் இருக்குது என்னட்ட.
ம் ஆஹா
அது எனக்கு ஏஜிஓஸ் மூலியமாக தந்தது எனக்கு.
தந்தது. ஆ
அப்போ அந்த மிஷினில் தான் நாங்கள் அரைச்சி இப்படி களியை பதப்படுத்துறது. இதை பதப்படுத்தி தான் நாங்கள் இதை இப்படி மிஷினில் போட்டு இதில் வந்து ரெண்டு இனம் மண் இருக்கு.
சரி, இது வந்து இப்ப ஒரே இன மண் தானோ அண்ணா? ரெண்டு இன மண்.
ரெண்டு நெடுங்கண்ணியும் கண்டாவளையும் இருக்குது.
ஆ ஆஹா ஆஹா. அந்த ரெண்டு மண்ணையும் சேர்த்து இப்ப மெஷினரி மெஷின்ல போட்டு
மிஷினுக்கு போட்டு தான் இப்படி பதப்படுத்தி வரும் மண்.
இதுக்கு பிறகு என்ன செய்வீர்கள்?
இதுக்கு பிறகு தான் நாங்கள் எங்களை வர தி திருவையில் வச்சு நாங்கள் கையால் தான் எல்லாம் செய்கிறது, கையால் செய்கிறது.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ம் அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு நாங்கள் காய வச்சு தான் இப்போ இந்த பூர்ணை செய்கிறது. இப்போ நாங்கள் வந்து இப்போ இது பலகை, இந்த பலகையிலேருந்து இவ்வளோ உயரத்துக்கு அடிப்போம் மண். இவ்வளோ உயரத்துக்கு மண் அடித்தோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஐம்பது சட்டியோ சரி, ஐம்பது முட்டி என்றாலும் சரி, ஐம்பது பானை என்றாலும் சரி, அதுக்கு ஏற்ற மாதிரி மண் அடித்து செய்கிறது. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஐம்பது சாமான் செய்யலாம், செய்ய செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அச்சண்டுனா சுட்டி ஐட்டங்கள் அதுகளுக்கு தான் அச்சு இருக்குது. மற்றபடி எல்லாம் கையில் கை ஐட்டம், கை வேலை தான் எல்லாம். எங்கடா அம்மாட அம்மா தம்பி அண்ணன் இவர் அம்மாட தாய் தாய் மாமன் தானே எனக்கு, அம்மாட அண்ணன் தம்பி. நாங்கள் அவையிட்டு தான் வேலை பழகினது. கல்லுகள் அதுகள் சின்னதுகள் இருந்தால் எல்லாம் மிஷினுக்கு அரைப்பட்டு. வேறு நாங்கள் கஞ்சல் இல்லாமல் துப்புராக்கி தான் நாங்கள் மிஷினுக்கு போடுறோம். ம் கஞ்சல் எல்லாம் ஓ கஞ்சல் இல்லாமல் நாங்கள் இப்போ இவ்வளோ இவ்வளோ கட்டி கட்டியாக தான் நிறைய வரும். அப்போ அந்த கட்டி கட்டியாக தண்டு இப்போ இது தண்ணி ஊற்றி ஊற விட்டு காலால் ஒரு மிதி ஒன்று மிதித்து தான் இப்போ இந்த மிஷினுக்கு போடுறது. மிஷினுக்கு போட்டு எடுத்தும் பேருந்து இன்னொரு மிதி மிதிச்சு எடுத்து போட்டு தான் இதில் செய்கிறது.
ஓ பதம் அதான் எல்லாரும் எடுக்க மாட்டேனோம். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கணக்காக முந்தி மிஷின் இல்லை. முந்தி நாங்கள் க அந்த ஒரு தெருவை அந்த டயர் இதில் வந்து இந்த இப்படி பீனியத்தில் வச்சு ஃபிட் பண்ணி கையால் சுற்றி தடியால் சுற்றி தான் செய்கிறது முந்தி.
கையால நீங்களே சுத்தி சுத்தி செய்யணும்.
நாங்களே சுற்றினா அது ஒன்று ஒரு சுற்றுக்கு ஒன்று தான் செய்யலாம்.
என்ன ஒரு உருப்படி ஃபுல்லா செய்து முடிக்கலாமா இல்லாட்டி?
ஒரு மு ஒரு முறைப்படி அப்படியே ஒரு சுற்று ஒன்று சுற்றி போட்டு இறுக்கி சுற்றி போட்டு விட்டோம்னால் ஒரு உருப்படி செய்து போட்டு பேருந்து ஸ்லோவாயிரும். பேருந்து அதுக்கு பேருந்து திருப்பி சுற்றுவோம்.
அப்ப அது மினக்கெடணும்.
அது நெஞ்சுக்க பெரிய வேதனை இருந்தாலும் பேருந்து அதுக்கு பிறகு தான் நான் இப்படி நான் மோட்டரில் கண்டுபிடிச்சது. இது பிரச்சனை இல்லை. முந்தி நாங்கள் வந்து விரலுக்கு ஊற விட்டு கரைக்கிறது, கரை தண்ணியாக க பதமாக கரைச்சி ஊற்றி தான் செய்கிறது. அது மூன்று நாள் நாலு நாள் செல்லும் மண் வாரத்துக்கு, மூணு நாலு நாள் செல்லும். இப்போ வந்து மிஷின் அண்டைக்கில் நாங்கள் ஒரே நாளையில் மண்ணை கண்டு போடுவோம். இப்போ ஆயிரம் ஜாமானுக்கு உடனே அரைப்போம்னா அரைச்சிடலாம் உடனே. முதல் நினைச்சோன்னா அப்படி ஒன்றும் செய்யலை. அது நீ மண் வரும் வரையும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கோம். இந்த சட்டி சிகப்பு, இது வந்து நாங்கள் பூர்ணிக்க போடுறது.
ஆஹா. ஆ.
பூர்ணிக்க போட்டு எடுத்தால் தான் இப்படி சிகப்பாக வரும்.
ஆஹா.
இது வந்து நாங்கள் கருப்பாக்குறோன்னு சொன்னால் நாங்கள் தரையில் வச்சு கொச்சி மட்டையை வச்சு விரித்து உமியல் அதெல்லாம் போட்டு கருப்பாக்கி மூ மூடுறது.
ஆஹா. ஆ.
மூடினா தான் கருப்பு.
ஓ, என்ன காரணத்துக்காக இப்ப சனம் வந்து இப்ப கலர்?
அது கருப்பு வந்து சினமண்டா கொஞ்சம் பாவிக்கும், ரெண்டாம் தரம் சுடுறது தானே, அதால் கொஞ்சம் பாவிக்கும் பண்ணுறதுக்காக கருப்பு சில பேர் விரும்புறது.
ஆஹா.
இப்போ நாங்கள் க கேட்குறாக்களே கருப்பு அடிச்சு கொடுக்குறோம்.
ஆஹா. கருப்பு. Right right. அப்ப இப்ப நாங்கள் பொதுவான வாடிக்கையாளர்கள் வந்து இப்ப கடையில வந்து வாங்கிக்குள்ள இதுல உண்மையிலேயே டேமேஜ் இருந்தா எங்களுக்கு தெரியாது தானே.
தெரியாது.
அப்ப அதை எப்படி பார்த்து நாங்கள் வாங்குறது? சில பேரை நான் வாங்கி கொண்டு போயிட்டு வீட்டை வச்சு தண்டைக்குள்ள தண்ணி வந்துடும் அடுப்பு
இப்போ இப்போ வந்து என்ன சொன்னால் டேமேஜ்ண்டா எங்களுக்கு தெரியும், இப்படி தட்டி பார்த்தா தெரியும், சத்தத்தில் விழாங்க விழாங்க.
சத்தத்துல விளங்குமா?
இப்போ அப்போ இந்த இப்படி விளிம்பு விடுறதெல்லாம் பூர்ணைக்க விழும்.
ஆஹா. அப்புறம் இதை என்ன செய்வீங்க?
அப்போ அதில் ஒன்றும் செய்ய அதில் ஒன்றும் செய்யல.
அப்ப இப்ப கடையை குடுக்கக்குள்ள
கடைக்கு கொடுக்க இப்படியானதை கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
அப்ப இது திருப்பி?
அதை இதெல்லாம் கழிச்சு தான் வைப்போம். இதை கழிச்சு வைப்போம். சும்மா இந்த வீடுகளுக்கு சும்மா குறைஞ்ச விலைக்கு கேட்குறாக்களுக்கு கொடுக்குறது, அதுதான் பிரச்சனை.
ஆஹா. அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு இப்ப எந்த டைம் இப்ப ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கு தானே உங்களுக்கு இப்ப வியாபாரம் நடக்கும்? இப்ப பொங்கல் பண்டிகை.
இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு சீசன் ஒவ்வொரு ஒரு சீசன் இருக்குது. இப்போ பொங்கலுக்கு பொங்கல் பானை செய்வோம்.
ஆஹா.
இப்போ
பானையெல்லாம் செய்து என்ன மாதிரி இப்ப நீங்கள் கொண்டு போய் கடைக்கே போடுவீங்களா இல்லாட்டி?
கடைக்கு போடுறோம், கடைகளுக்கு போடுறது.
ஆ.
போன முறை இந்த போன முறை பொங்கலுக்கு நான் லண்டனுக்கு ஏற்றினேன் எண்ணூறு பானை.
ஆ.
அதுக்கு மாவுல எல்லாம் செய்து இந்த மாவுல எல்லாம் போட்டு குறி வச்சு இதண்டு ஏற்றினாங்க பானை.
ஆஹா. ஆஹாஹா.
கப்ப கொண்டு கப்பலுக்கு ஏற்றி போட்டு வந்தது.
அப்ப புலம்பெயர் வரைக்கும் உங்களுடைய இந்த தொழில் வியாபித்திருக்கு.
ஓ, இப்போ ஆடி அமாவாசைன்னு சொன்னால் ச சட்டி செய்கிறது.
ம்ஹும்.
இப்போ சித்திரா பிறகு சட்டி.
ம்ஹும்.
இனி இந்த பொங்கல் கழிஞ்சு தை பிறந்தா பிறகு இப்போ இந்த நாங்கள் கல் முட்டி சீசன், இந்த முட்டி செய்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
ஒவ்வொரு ஒரு சீசன் விளக்கெட்டுக்கு சுட்டி ஐட்டங்கள் செய்கிறாங்க.
ஆஹா.
அப்போ ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு இதுக்கு ஒவ்வொரு வேலை செய்கிறது.
ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு இது வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு தொழில் நடந்து கொண்டிருக்கு. ம்ஹும்.
இப்போ நாங்கள் ஒரு வெளிநாட்டு ஓடுன்றபடியாக தான் இப்போ இது செய்து கொண்டிருக்கோம் செய்து கொண்டு.
இவ்வளவு சட்டியும் செய்து கொண்டிருக்கிறீங்க. ஆஹா.
ஆ இப்போ பூர்ண கேட்டு ஆயிரம் உருப்படி போடணுமெண்டா ஆயிரம் உருப்படி செய்து சேர்த்து போட்டு தான் நாங்கள் போய் பூர்ண கேட்டு.
எவ்வளவு நாள் எடுக்கும் ஆயிரம் உருப்படி?
இப்போ ஆயிரம் உருப்படி செய்ய பத்து நாள் செல்லும்.
இது என்ன மாதிரி சாம்பல் என்னத்துக்கு போடுறீங்க?
சாம்பல் வந்து போடுறது இந்த கல் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்கு.
ஆஹா. இது வந்து என்ன தலை செய்த கல்லு?
இது வந்து சீமந்தாள் சீமந்தாள் செய்திருக்கு. இது பலகை.
இது என்ன இது தண்ணியோ?
இது தண்ணி. தண்ணி என்னதுன்னா ஒட்டாமல் கொள்ளாமல் அடிக்கும். இந்த கட்டைக்கு ஒட்டாமல் கொள்ளாமல் தண்ணி போட்டு அடித்தா தான் அந்த பொலிசிங்க வரும்.
ஆஹா. இப்படி அடிக்க வடிக்கல என்ன?
வெடிக்காத இந்த த மண் பதத்தில் இருக்குல்லோ, காஞ்சா தான் பிடிக்கும்.
ம்ஹும்.
ஆக காய விடக்கூடாது, கணக்கில் பதத்தில் இருக்கும்.
அப்ப உங்களுக்கு என்ன இப்ப மழை காலத்துல வந்து கஷ்டமா இருக்குமே இப்ப செய்ய?
மழை காலம் கொஞ்சம் கஷ்டம்தான், காய கொள்ளையெல்லாம் கஷ்டம். நாங்கள் அதுக்கு இப்போ மழை காலம் வந்து கூடுதலாக ஆட்கள் போட்டு செய்கிறதில்லை, நான் தனியாக செய்து கொள்வது.
ஆஹா.
இந்த இடம் வசதிகள் மழை காலத்தில் இந்த காஞ்சி வராது.
ஆஹா.
வெயில் காலம் தான் கூடுதலாக ஆட்களை போட்டு நான் செய்கிறது.
அப்ப நீங்கள் வந்து வேலைக்கே செய்தெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சிருவீங்க.
இப்போ இப்போ பொங்கலுக்கு அண்டைக்கெல்லாம் நாங்கள் மழைக்கு முன்னே நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் பானை செய்ய வலிக்கிட்டுருவோம்.
ஆஹா.
ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே நாங்கள் செய்ய வலிக்கிட்டுருவோம். செய்ய வலிக்கிட்டு சேர்த்து வைக்கிறது.
அப்ப மண் என்ன மாதிரி எடுக்கிற நீங்கள் அண்ணா? இப்ப முடிய முடிய போய் எடுப்பீங்களா இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு ஒரு?
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு நாலு டிப்பர் பறிக்கிறது.
இப்ப உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு டிப்பர் மண் வேணும்?
எங்களை ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு டிப்பர் மண்ணுண்டாலும் போகணும்.
மூன்று டிப்பர்.
ஓ, மூணு டிப்பர் மண் போகணும் எங்களுக்கு. அதை நாங்கள் மழை காலம் ஏற்றிலாது தானே.
ம்.
அப்போ அதுக்கு மழைக்கு தண்ணி நிற்கும் குளத்தில்.
ம்.
அப்போ நாங்கள் மழைக்கு முதல் இப்போ இந்த வாரம் மாதம் விழிக்கிடுவோம் மண் ஏற்றுறதுக்கு. ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் மட்டும் இல்லை மண் ஏற்ற விழிக்கிட்டுருவோம்.
ஒருக்கா மண் ஏத்தி கொண்டு வந்து வச்சா சரி என்ன?
ஒரு தான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் போய் வந்து பூமிட் போட்டு தானே ஏற்றுறது.
ஆ.
நெடுங்கண்ணியில் இங்கேருந்து ஏஜியோட சிஜிஎஸ்டிலாம் சைன் பண்ணி அங்கே ஏஜியோட போய் வண்டி நெடுங்கண்ணியில் போய் வந்து வவுனியா போய் வவுனியா கனிவளத்தில் போய் போமிட் போட்டு தான் மண் கொண்டு வர்றது.
ம். இது லேசுப்பட்ட வேலையில.
அதுவும் போமிட் எடுக்கிறது திரியோணும் கிடந்து.
இப்ப இது தட்டினதுக்கு பிறகு எத்தனை நாள் காய வைக்கணும்னா?
இது தட்டினா இன்னொரு அடி ஒன்று இருக்குது, பொலிசிங் அடி ஒன்று இருக்குது. இது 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 கொஞ்சம் காய விட்டு இன்னொரு பொலிசிங் அடி அடித்து இப்போ வந்து கா இந்த காவி இருக்குது, இந்த நிலத்துக்கு போடுற காவி, அது சிவப்பாக பூசுறது.
ஆஹா. ஆமாம். ஆஹா.
பூசி போட்டு நாங்கள் இன்னும் காஞ்சிட்டோன்னா ஆ இன்னும் கொஞ்சம் காயக்கணும், இன்னொரு சொட்டு காஞ்சதுன்னு சொன்னால் பூசலாம்.
எந்த பருவத்துல பூசணும் இப்ப இது? இப்ப எந்த பருவத்துல பூசணும் தட்டு? இன்றைக்கே செய்யலாம்.
ஓ செய்யலாம். அதை பூசினா இப்போ இந்த காய விட்டு போட்டு நாங்கள் உள்ளே கொண்டு அடுக்கி போடுவோம். அடிக்க அடிக்க சேர்த்து போட்டு தான் நாங்கள் இப்போ இந்த பூரணைக்கு ஏற்றுறது.
இப்ப மண்ணெல்லாம் இந்த மாதிரி பண்டண்டாடைக்கு தேவையானதை பதப்படுத்தி வைப்பீங்களோ இல்லையாண்டா?
ஓ நாங்கள் இப்போ என்னென்னா இப்போ மண் கொஞ்சம் ஒரு இருபது வில்லர் மண் போட்டு நாங்கள் மிஷினில் போட்டு அரைச்சி சேர்த்து வச்சுட்டு இப்போ வந்து எங்களுக்கு இப்போ எத்தனை சட்டி செய்யணுமோ அத்தனை சட்டிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பதப்படுத்தி மண் எடுத்து மிதித்து செய்கிறது.
ஆஹா.
இந்த
மிதிச்சு வைக்கிற மண் வந்து எத்தனை நாளைக்கு பாவிக்கலாம்?
அது பொலித்தீன் போட்டு வடிவாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருந்தா கிடக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு இப்போ ஆயிரம் நூறு உருப்படி செய்யணுமெண்டா நூறு உருப்படிக்கு ஏற்ற மாதிரி மண்ணை மிதித்து எடுத்து தான் நாங்கள் செய்கிறது.
அளவு.
அதை அன்றைக்கே செய்து முடிச்சிடுவோம் மண். ஆமாம் சார். கா ஓ ஆமாம்.
சரி அண்ணா, இப்ப வந்து இப்ப இவ்வளவு மண் சட்டியும் வந்து வெளிநாடு புலம்பெயர் தேசத்துக்கு அனுப்புறதுக்கான ஆர்டர் தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறீங்களே என்ன? சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு வந்து இந்த தொழில் செய்ததுல இருக்கிற வருமானம் என்ன மாதிரி வரும் உங்களுக்கு?
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இப்போ எங்களுக்கு வருமானம் பரவாயில்லை.
ஆ.
இப்போ நாங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து மாதத்தில் ஒரு இருபது நாள் நாங்கள் வேலை செய்வோம். பத்து நாள் ஒதுக்கினாலும் இருபது நாள் செய்வோம்.
ஆஹா. ஆஹா.
எங்களுக்கு பரவாயில்ல, வருமானம் போதுமானதாக இருக்கும்.
போதுமானதா இருக்கு இப்ப குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய மாதிரி.
குடும்பத்தை வந்து கொஞ்சம் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றைக்கும்.
ஆஹா. அப்ப இப்ப வெளிநாட்டுக்காரர் வந்து இப்ப என்ன மாதிரி உங்கள்ட்ட இப்ப ஆர்டர் இப்ப எடுக்கணும், இப்ப எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா எந்த முறையில?
அது வெளிநாட்டுக்காரங்க இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட தான் நான் கதைச்சி கொண்டு இப்போ வந்து எனக்கு கோபாலர் கொடியன் இருக்கிறார்.
ஆஹா.
அந்த கொடியன் தான் வந்து என்னட்ட ஓர்டர் எடுத்தது.
ஆ.
வெளிநாட்டிலேருந்து அவர் தொடர்பு கொண்டு என்னோட கதைச்சி இப்போ ஒவ்வொரு விலையில் என்ன மாதிரி இப்போ சட்டியின் விலைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மூடியும் சட்டியும் ஒரு இதுக்கு மூடியும் சட்டியும் அஞ்சூறுரூவா இங்கேருந்து செட்டாக கொடுக்குறோம்.
ஆ. ம். சட்டி செட்டா அப்படியே கொடுப்பீங்க. ஆஹா.
அப்படியே அவை ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஒவ்வொரு ஒரு விலை, அஞ்சூறுரூவா நானூறுரூவா முந்நூறுரூவான்னு ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது.
ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு விலை.
இப்ப சூளை வந்து இப்ப இதால செய்திருக்கு செங்கல்ல.
இது செங்கல்லால் கட்டியிருக்கிறோம்.
ஆஹா.
செங்கலால் கட்டி இப்போ கீழே இந்த மட்டத்துக்கு கீழே ஃபுல்லாக கேடர் கேடரை போட்டு இப்போ இந்த நாங்கள் விரல் தகரம் எடுத்து வளைச்சி ஓட்டையாக்கி இந்த கீட் இதுக்குள்ளால கீட் பண்ணுறது.
கேட. ஆஹா.
அப்போ அந்த ஓட்டை இருந்தால் தான் சாமானுக்கு கீட்டு வரும்.
சரி.
அப்போ தகரத்தை மேலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு இது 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 வந்து ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தெல்லாம் கீட் பண்ணுவோம்.
இப்ப நீங்க எவ்வளவு நேரம் எரிய விடணும் இது? அப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் ஆ ஒவ்வொரு நாளும் ஹீட் பண்ணுவீங்களா? இல்ல எல்லாம் சேர்த்து போட்டு.
இல்லை இல்லை, சாமான் ஏற்றினா தான் கீட் பண்ணுறது. சாமான் ஃபுல்லாக ஏற்றிட்டா இவ்வளோ உயரத்துக்கு அடுக்கும். நாங்கள் ரெண்டு இப்போ இந்த வைக்கல் வச்சு தானே முழுகுறது.
ஆஹா.
முழுகி இப்போ சாமான் தட்டுக்கு தட்டு அடுக்குவோம். இப்படி இப்படி அடுக்கினா இப்படி இப்படி ஒரு சட்டி ஒன்று வந்தால் இப்படி இதுக்கு இந்த இந்த தகரத்துக்கு கீழே வந்து ஃபுல்லாக அப்படியே கால் மட்டை வெட்டி வைக்கிறது.
ஆஹா.
வெட்டி வச்சு போட்டு நாங்கள் இப்போ அந்த அதுக்கு மேலே சட்டியை இப்படி தான் அடுக்கிறது.
கவட்டு.
ஓ இப்படி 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 நிமித்தி கவுக்குறது.
ஆ சரி. ஆஹா.
நிமித்தி நிமித்தி இப்படி கவுட்டு கவுட்டு இப்படி ஃபுல்லாக ஒரு தட்டு அடிக்கணும். ஒரு தட்டு ஃபுல்லாக மட்டை போட்டுட்டு இப்போ இந்த அடுத்த த தட்டு இப்படி அடுக்கிறது.
ம். இந்த சிஸ்டத்துக்கே அடுக்குறீங்க.
அடுக்கி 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 இப்போ வந்து இவ்வளோ உயரத்துக்கு அடுக்குவோம் நாங்கள்.
ஆஹா.
அடுக்கி போட்டு தான் நாங்கள் அதுக்கு பிறகு ஃபுல்லாக மட்டையிலெல்லாம் சுற்றி அணைச்சி எல்லாம் வச்சு போட்டு வைக்கல் வச்சு சேத்து மண்ணால் முழுகிறது.
ம். என்னத்துக்காக மெழுகுறீங்க சார்?
முழுகிறன்னா சொன்னால் வைக்கல் பக்கம் எரியாதல்லோ, எரிஞ்சிருமெல்லோ, எரிஞ்சிரும் ஸ்லோவாக எரியணும்.
ஆமாம். ஆஹா.
இல்லாட்டி பத்தி எரிஞ்சிரும். முழுகாட்டி அந்த பக்கம் பத்தி எரியும்.
ம்.
அதுக்குள்ளால ஸ்லோவாக எரிகிறதுக்காக தான் நம்ம முழுகிறது.
சரி, இப்ப அதை விட இப்ப இந்த போரணை வந்து இப்ப ஒருக்கா செய்தா சரியோ? இப்ப சேதங்கள் வராது இந்த மாதிரி.
இல்லை இல்லை, இது வந்து இப்போ நான் கட்டி இப்போ வந்து இப்போ ஆறு ஏழு வருஷமாக ஆச்சுது. இப்போ ஆறு ஏழு வருஷம் இதுக்கிட்டே இருக்கும்.
ஆஹா.
இந்நேரம் கொஞ்சம் காலம் இந்நேரம் பத்து பன்னெண்டு வருஷம் பாவிக்கலாம்.
ஆஹா.
ஓ வந்து டேமேஜ் ஆகினா நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து திருப்பி செய்வோம்.
திருப்பி செய்யலாம். இப்ப இது ஒரு தடவை தானே, நான் முதல் தடவை செய்த ஒரு போரணம் தான்.
ஓ முதல் தடவை. ஓ இல்லை, இது நாங்கள் முதல் தடவை இருந்து இப்போ ரெண்டாம் தரம் செய்து வச்சுருக்கிறோம். இது ஓ ரெண்டாவது தடவை செய்து வச்சுருக்கோம்.
ரெண்டாவது தடவை. ஏன்னா வெளியே சாணம் போட்டு மழுகி இருக்கிறீங்க என்ன?
இது இப்போ மண் போட்டு ச சாணகம் போட்டு முழுகுது.
ஆஹா.
இதெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் செங்கல் தான் ஃபுல்லாக. இதெல்லாம் சைட்டெல்லாம் செங்கல்.
சரி அண்ணா, அப்ப இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
ஆ நன்றியா.
அதை விட உங்க இன்னும் மென்மேலும் உங்களுடைய தொழில் வந்து வளர்ந்து நல்ல ஒரு இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆ thank you.
சரி, உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், மட்பாண்ட தொழில் செய்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு தொழிலாளியினுடைய வாழ்வியல் முறைகள், அதை தாண்டி அவருடைய இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கின்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தேன். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
ஆ.